அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் அல் கிராஅத்துல் வாலிஹா அல் ஜுஸ்உல் அவ்வலிலே 49வது பாடத்திலே இப்பொழுது நாம் இருக்கிறோம். இன்றைய பாடத்தினுடைய பாட வரிசைப்படி இது 49வது பாடம். இந்த பாடத்திலே நாம் பார்க்கக்கூடிய விஷயம், இன்றைய பாடத்தினுடைய பாட தலைப்பு என்னவென்று சொன்னால், இஸ்முன் மன்சூபுன், நசபு செய்யப்பட்ட, நிஸ்பத்து செய்யப்பட்ட இஸ்மு, இவைகளை பற்றி தான் இன்றைய பாடத்திலே நாம் பார்க்கவிருக்கிறோம். சரி வாருங்கள், பாடத்திற்குள் நாம் செல்வோம். நம்மளுடைய ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்டின் சார்பாக தொடர்ந்து வீடியோக்கள், பாடங்கள் பதிவிடப்பட்டு வருகின்றன. இந்த சேவை எந்தவித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இங்கு நன்கொடைகள், அன்பளிப்புகளை அனுப்ப முன்வருபவர்களுக்காக வேண்டி அக்கௌண்டினுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தங்களுடைய அன்பளிப்புகளை, தங்களுடைய நன்கொடைகளை தாங்கள் அனுப்பலாம். அல்லது இங்கு QR code scan செய்தும் தாங்கள் இதனை ஸ்கேன் செய்தும் தங்களுடைய அன்பளிப்புகளை, நன்கொடைகளை தாங்கள் அனுப்பலாம். அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் செல்வத்திலே பரக்கத் செய்வானாக. ஆமீன். இன்றைய பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக புதிய வார்த்தைகள். இன்றைய பாடத்திலே வரக்கூடிய புதிய வார்த்தைகளை முதலில் நாம் பார்ப்போம். அதற்கு அடுத்ததாக இஸ்மு மன்சூப் என்று சொன்னால் என்ன, எதற்கு இஸ்மு மன்சூப் என்பதாக சொல்லப்படும் என்பதை பற்றிய சில விவரங்களை நாம் பார்ப்போம். அதற்கு பின்பாக முசன்னிஃப் அவர்கள் சில தம்ரீன்களை கொடுத்துள்ளார்கள். அந்த தம்ரீன்களையும் இன்றைய பாடத்திலே நாம் பார்க்கவிருக்கிறோம். சரி வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். புதிய வார்த்தைகள். கஸ்ருன் மாளிகை, அல் அமீரு இளவரசர், நாஃபூரத்துன் நீரூற்று, ரஈசியுன் தலைமையானது, ஜானிபியுன் ஓரமானது, சூருன் தடுப்புச் சுவர், ஹதீதியுன் இரும்பிலானது, ஹஷபியுன் மரக்கட்டையிலானது. பரீதுன் தபால் அஞ்சல். மிவல்லத்துன் குடை. ஃபிலியுன் ஃபில்லியுன் வெள்ளி நிறமுடையது. அடுத்ததாக இவைகள் தான் ஒற்றை வார்த்தைகள். இதற்கு அடுத்ததாக இஸ்மு மன்சூப் என்று சொன்னால் என்ன, அது எதற்கு சொல்லப்படும் என்பதை பார்க்க இருக்கிறோம். இஸ்மு மன்சூப் என்று சொன்னால் ஒரு இஸ்மினுடைய கடைசியில் ஷத்து பெற்ற யா வந்து அதற்கு முன்னால் கஸ்ரு வரும். இது வருவதினால் அந்த இஸ்மில் இது வருவதனால் இஸ்மிலே மான வசஃபியான அர்த்தம் வரும், வசஃபியான மானா வரும். உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஹஷபுன், ஹஷபுன் என்று சொன்னால் கட்டை. அதே சமயம் ஹஷபியுன் என்பதாக சொன்னோம் என்று சொன்னால் கட்டையிலானது என்பதாக அந்த இஸ்மிலேயே அந்த வஸ்பினுடைய அந்த தன்மையாக இருந்து அந்த இஸ்மிலே பெறப்படும். எனவே இந்த இஸ்மிற்கு இஸ்ம மன்சூப் என்பதாக சொல்லப்படுகிறது. சரி, வாருங்கள் இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம். அத்தர்சு ஸாபிஉ வஸ்ஸலாசூன, 37வது பாடம். கஸ்ருன் ஜமீலுன், அழகான மாளிகை. இதனை பற்றி இன்றைய பாடத்திலே நாம் பார்க்க போகிறோம். ஹாமிதுன், ஹாமித் கேட்கிறான், உன்லுர் யா ஹாலித், ஹாலிதே நீ பார், ஹாதா கஸ்ருல் அமீரி, இதுவாகிறது அந்த இளவரசரினுடைய மாளிகையாக இருக்கிறது. கஸ்ருன் ஜமீலுன், அழகான மாளிகையாக இருக்கிறது. உன்லுர், உன்லுர் என்பது நபர என்புர் என்பதிலிருந்து அம்ரு ஃபியாலாக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. யா என்பது ஹர்ஃபு நிதா, ஹாலித் என்பது முனாதா. ஹாதா இதுவாகிறது முபுத்ததா. கஸ்ரு முலாஃப் அல் அமீரி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஹபர். கஸ்ருன் என்பது மௌசூஃப், ஜமீலுன் என்பது சிஃபத்.
ஹாலிதுன், ஹாலிது கூறுகிறான், கஸ்ருன் பதியுன், அது நூந்தனமான ஒரு மாளிகையாக இருக்கிறது, அற்புதமான. வ கபீருன், இன்னும் பெரிய மாளிகையாக இருக்கிறது. கஸ்ருன் என்பது முபுத்ததா, பதியுன் ஹபர், இன்னும் ஹபர் அவ்வலாக இருக்கிறது. வாவ் என்பது பதியா என்பதிலே அத்துஃபு, கபீருன் என்பது ஹபரே சானியாக இருக்கிறது. வமா ஃபீ ஹாதல் கஸ்ரி யா அபி, என்னுடைய தந்தையே இந்த மாளிகையிலே என்ன இருக்கிறது? வாவ் ஜும்லா மீன் அத்துஃபாக இருக்கிறது. மா என்பது ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம், ஃபி ஜார் ஹாதா இஸ்மு இஷாரா, அல் கஸ்ரி முஷார் இலைஹி, இஸ்மு இஷாரா முஷார் இலைஹி ரெண்டோ இது ஜார் மஜ்ரூர் தாலுக்கு இஸ்தகர்ர என்பதிலே தாலுக்காகி முபுத்ததா, மா என்பது முபுத்ததா முஅஹர், மா என்பது ஹபரே முகத்தம். யா என்பது ஹர்ஃப் நிதா, அபி முலாஃப், யா முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்த யா என்ற ஹர்ஃப் நிதாவினுடைய முனாதாவாக ஆகிறது. ஹாமிது சொல்கிறான், ஃபி ஹாதல் கஸ்ரி, இந்த மாளிகையிலே ஜுனைனத்துன் வாசியாத்துன், விசாலமான தோட்டம் இருக்கிறது. வ நாஃபூரத்துன் ஜதீதத்துன், அல புதிய நீரூற்று இருக்கிறது. இங்கு நீரூற்று என்று சொன்னால் கீழ் பூமியிலிருந்து பிளந்து வரக்கூடிய நீரூற்று அல்ல, மாறாக பெரும் பெரும் மாளிகையிலே கட்டி வைக்கக்கூடிய அந்த நீர்கள் தானாக மேல் வந்து கீழே விழக்கூடிய அந்த அழகான அந்த காட்சிக்கு நாஃபூரத்துன் என்பதாக சொல்வார்கள். அந்த கட்டிடத்தினால் கட்டப்பட்ட அந்த நீரூற்றுக்கு நாஃபூரத்துன் என்பதாக சொல்வார்கள். புதிய நீரூற்றுகள் இருக்கிறது. வலஹு, இந்த ஹூ என்பது கசரை பார்த்து மீளுகிறது. அந்த மாளிகைக்கு பாபுன் ரஈசியுன், தலைமையான ஒரு கதவு ஒன்று இருக்கிறது. பாபுன் ஜானிபியுன், ஓரமான ஒரு கதவு இருக்கிறது. வசூருன் ஹதீதியுன், இரும்பிலான சுவர் இருக்கிறது, தடுப்பு சுவர் இருக்கிறது. ஃபி ஜார் ஹாதல் கஸ்ரி என்பது மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர், ஹாதா என்பது இஸ்மி இஷாரா, அல் கஸ்ரி முஷார் இலைஹி, இஸ்மி இஷாரா முஷார் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. ஜார் மஜ்ரூர் தாலுக்கு இஸ்தகர்ர என்பதிலே, இஸ்தகர்ர என்பதோடு தாலுக்காகி ஹபரை முகத்தம். ஜுனைனத்துன் என்பது மௌசூஃப், வாசியாத்துன் என்பது சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா. வாவ் என்பது ஜுனைனத்துன் என்பதிலே அத்துஃபு, நாஃபூரத்துன் என்பது மௌசூஃப், ஜதீதுத்துன் என்பது சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து இந்த ஜுனைனத்துன் என்பதிலே தாலுக்காக ஆகிறது. இந்த ஜும்லா ஜுனைனத்துன் என்பதிலே தாலுக், வாவ் என்பது அத்துஃபு, ஜுனைனத்துன் என்பதிலே லாம் ஜார் இல்ல, வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃபாக இருக்கிறது. லாம் ஜார் who மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு இஸ்தகர்ர என்பதிலே தால்லுக்காகி ஹபரே முகத்தம். பாபுன் மௌசூஃபு ரயீசியுன் என்ற இஸ்மு மன்சூபாகிறது, சிஃபத்தாக இருக்கிறது. மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹபராக முபுத்ததாவாக இருக்கிறது. வாவ் என்பது இந்த பாபுன் என்பதிலே தாலுக்காக இருக்கிறது. பாபுன் மௌசூஃப் ஜானிபியுன் சிஃபத். இந்த வாவ் என்பது பாபு என்பதிலே தாலுக்காக இருக்கிறது. சுவருன் என்பது மௌசூஃப், ஹதீதியுன் சிஃபத். அடுத்ததாக ஹாலித் கேட்கிறான், வ அமாமல் பாபி உமூதுன் ஹதீதியுன். இன்னும் அந்த கதவிற்கு முன்னால் இரும்பிலான ஒரு குச்சி இருக்கிறது. வாவ் என்பது ஜும்லா மீது அத்துஃப். அமாம லர்ஃப் முலாஃப் அல் பாபி முலாஃப் இலைஹி முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஹபரே முகத்தம். உமூதுன் மௌசூஃப் ஹதீதியுன் சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா முஅஹர். அலைஹி அதன் மீது, இந்த ஹி என்பது அமூத் என்பதை பார்த்து மீளுகிறது. அந்த இரும்பிலான அந்த குச்சியின் மீது மிஸ்பாஹுன் கஹ்ரபியுன் மின்சாரத்தினாலான விளக்கு இருக்கிறது. அலைஹி அலா ஜார் he மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தால்லுக் இஸ்தகர்ர என்பதிலே தால்லுக்காஹி ஹபரே முகத்தம். மிஸ்பாஹுன் மௌசூஃப் கஹ்ரபியுன் சிஃபத் மௌசூஃப் சிஃபத் முபத்ததா முஅஹர். இப்ப ஹாமித் சொல்கிறான், உன்துர் யா ஹாலித், ஹாலிதே நீ பார், அல் பாபுர் ரயீசியு தலைமையிலான அந்த கதவாகிறது மஃப்தூஹுன் திறக்கப்பட்ட நிலையில் திறக்கப்பட்டதாக இருக்கிறது. வசானி இன்னும் இரண்டாவதாகிறது முகுலகுன் மூடப்பட்டதாக இருக்கிறது. உன்துர் என்பது ஃபியாலே அம்ராக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அன்த என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. யா என்பது ஹர்ஃப் நிதா, ஹாலித் முனாதா. அல் பாபு மௌசூஃப் அர் ரயீசியு என்ற இஸ்ம் மன்சூப் ஆகிறது சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா மஃப்தூஹுன் ஹபர். இந்த வாவ் என்பது அர் ரயீசி என்பதிலே அத்துஃபாக இருக்கும். இரண்டாவது கதவாகிறது முகுலகுன். அப்ப அர் ரயீஸ் என்பதில் அத்துஃபாச்சுன்னு சொன்னா அஸ்தானி என்பது இரண்டாவது சிஃபத், அல் பாப் என்பதனுடைய இரண்டாவது சிஃபத்து. முகுலகுன் என்பது இந்த அல் பாபுல் அஸ்ஸானி என்ற முபுத்ததாவினுடைய இரண்டாவது ஹபராக இருக்கிறது.
ஹாலிதுன், இப்ப ஹாலித் கேட்கிறான், அமாமல் பாபி சுந்தூகுன் ஹஷபியுன், அந்த கதவிற்கு முன்னால் கட்டையிலான ஒரு பெட்டி இருக்கிறது. அமாம முலாஃப், அல் பாபி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, சுந்தூகுன் மௌசூஃப், ஹஷபியுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா முஅஹர். வலிமாதா ஹுவ யா அபி, எதற்காக வேண்டி அது இருக்கிறது என்னுடைய தந்தையே. வாவ் என்பது ஜும்லா என்பது அத்துஃப், லிமாதா லாம் ஜாரு, மாதா என்பது இஸ்மு இஸ்திஃபாமு மஜ்ரூரு, ஹுவ என்பது முபுத்ததா முஅஹர். இந்த லிமாதா என்பது ஹபரை முகத்தமாக இருக்கிறது, ஹுவ என்பது முபுத்ததா முஅஹர். யா ஹர்ஃபு நிதா, அபி முலாஃப், யா முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முனாதாவாக ஆகிறது. இப்ப ஹாமிது சொல்கிறார், ஹாமிதுன் ஹாத சந்தூகுல் ஹஷபியு லில் பரீதி யா ஹாலித். ஹாலிதே, இந்த கட்டையிலான மரக்கட்டையிலான இந்த பெட்டியாகிறது லில் பரீதி தபால் அஞ்சலிற்காக வேண்டி இருக்கிறது. ஹாதா என்பது இஸ்மு இஷாரா, அஸ் சந்தூக் என்பது மௌசூஃப், அல் ஹஷபியு என்பது சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முஷார் இலேஹி, இஸ்மு இஷாரா முஷார் இலேஹி இரண்டும் சேர்ந்து இவை அனைத்தும் சேர்ந்து முபுத்ததா, லாம் ஜார் பரீதி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் என்பது ஹபராக, இந்த ஜார் மஜ்ரூர் என்பது இஸ்தகர் என்ற ஃபியாலோடு தாலுக்காகி ஹபராக ஆகிறது. யா ஹாலித், ஹாலிதே, யா என்பது ஹர்ஃபு நிதா, ஹாலித் முனாதா. இப்ப ஹாலித் கூறுகிறான், ஹல் தஹல்த ஹாதல் கஸ்ர யா அபி, என்னுடைய தந்தையே, இந்த மாளிகையிலே நீங்கள் நுழைந்திருக்கிறீர்களா? அல் ஹல் என்பது ஹர்ஃப் இஸ்திஃபாம், தஹல்த என்பது நுழைந்துள்ளீர்களா? ஹல் என்பது ஹர்ஃப் இஸ்திஃபாம், தஹல்த என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. இது ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இந்த தா என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஹாதா இஸ்மி இஷாரா, அல் கஸ்ர முஷார் இலேஹி, இஸ்மி இஷாரா முஷார் இலேஹி இரண்டும் சேர்ந்து தஹல்த என்ற ஃபியாலே மாதியினுடைய மஃபூலாக இருக்கிறது. யா ஹர்ஃபு நிதா, அபி முலாஃப், யா முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து யாவினுடைய முனாதாவாக ஆகிறது. ஹாமித் கேட்கிறான், நஅம் யா ஹாலித், ஹாலிதே ஆம். அன தஹல்து ஹாதல் கஸ்ர ஹுவ பதீஉன் ஜித்தன். இவ்வளவு நேரம் ஹாலிதும் ஹாமித், இதுல ஹாமித் என்பவர் தந்தையாக இருக்கிறார், ஹாலித் என்பவர் மகனாக இருக்கிறார். ஒரு மாளிகையை பார்த்து பேசுறாங்க. இந்த மாளிகை என்பது அரசருடைய, இளவரசருடைய மாளிகை. இதுல என்னென்ன இருக்கும் என்பதை பற்றி பேசி வருகிறார்கள். இப்பொழுது ஹாலித் கேட்கிறார், நீங்க இதுக்குள்ள நுழைஞ்சிருக்கீங்களா, நுழைந்துள்ளீர்களா? ஹாமித் சொல்கிறார், ஆம், நான் நுழைந்துள்ளேன். ஆனா தஹல்து, இந்த மாளிகையிலே நான் நுழைந்திருக்கிறேன். நஅம் என்பது ஹர்ஃபை இஸ்பாத்தாக இருக்கிறது. யா ஹர்ஃபு நிதா, ஹாலித் முனாதா. அன முபுததா, தஹல்து ஹபர் ஃபியாலே மாலியாக இருக்கிறது. முத்தக்கல்லி வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஹாதா இஸ்மு இஷாரா அல் கஸ்ர முஷார் இலைஹி, இஸ்மு இஷாரா முஷார் இலைஹி இரண்டும் சேர்ந்து தஹல்து என்ற ஃபியாலே மாலியினுடைய மஃஊலாக இருக்கிறது. ஹுவ பதீஉன் ஜித்தன், அதுவாகிறது மிக நூதனமானதாக, மிகச் சிறந்ததாக இருக்குகிறது, மிக அற்புதமானதாக இருக்கிறது. ஹுவ முபுததா, பதியுன் இஸ்மு ஃபாயிலாக இருக்கிறது. இது ஃபியாலுடைய அமலை அமல் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஜித்தன் என்பது இதென்ற பதியா என்பதனுடைய மஃஉல் முத்தலக்காக இருக்கிறது. பதியான் ஜித்தன் இவை அனைத்தும் சேர்ந்து ஹுவ என்ற முபுததாவினுடைய ஹபராக இருக்கிறது. ஹாலிதுன், ஹாலித் ஆகிறவன் கேட்கிறான், ஹல் ராய்த ஃபில் கஸ்ரி ஷைஅன் ஆஹர, இது போக மேலுள்ள அந்த விஷயங்கள் போக மற்ற ஒரு பொருளை, மற்றொரு பொருளை இந்த மாளிகையிலே நீங்கள் பார்த்தீர்களா? ஹல் என்பது இது ஹர்ஃபை இஸ்திஃபாமாக இருக்கிறது. ராய்தா ஃபியாலே மாலியாக இருக்கிறது. ஹாதிர் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. இந்த தா என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஃபி ஜார் அல் கஸ்ரி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு ராய்தா என்பதிலே ஷைஅன் என்பது மௌசூஃப் ஆஹர சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ராய்தா என்பதனுடைய மஃஊலாக ஆகிறது. இப்போ ஹாமித் சொல்கிறான், ஹாமித் ஆம் ஆம் ரைத்து ஃபீஹி ஷைஅன் ஆஹர, அதிலே இந்த ஃபீஹி என்பது கஸ்ரை பார்த்து மேலும் அந்த மாளிகையிலே வேறு பொருட்களை நான் பார்த்தேன், வேறு பொருளை நான் பார்த்தேன். ராய்த் என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலா இருக்கிறது. ஃபி ஜார் he மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு ரைத் என்பதிலே ஷைஅன் மௌசூஃப் ஆஹர சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ரைத்து என்ற ஃபியாலே மாலியினுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபீஹி மிவல்லத்துன் ஹஷபியத்துன், அதிலே கட்டையிலான நிழற்குடைகள் குடைகள் இருக்கிறது. ஃபி ஜார் he மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு இஸ்தகர்ர என்பதிலே தாலுக்காகி ஹபரே முகத்தம். மிலல்லத்துன் மௌசூஃப் ஹஷபியத்துன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபததா முஅஹர். அமாமஹா, இந்த ஹா என்பது மிதல்லத்தை பார்த்து மீளுகிறது. அதற்கு முன்னால், அந்த மிதல்லத்திற்கு முன்னால் நஹருன் சகீருன் சிறிய ஒரு நதி இருக்கிறது. அமாம முலாஃப் ஹா முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஹபரே முகத்தம். நஹருன் மௌசூஃப் சகீருன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முப்ததா முஅக்கர். லௌனுன் லௌனு மாஇஹி அதனுடைய தண்ணியின், இந்த ஹி என்பது நகரை பார்த்து மீளுகிறது. நகரினுடைய தண்ணீரினுடைய கலர் ஆகிறது, நிறமாகிறது ஃபில்லியுன் வெள்ளி நிறமுடையதாக இருக்கும், வெண்ணிறமாக இருக்கும் என்பதை ஃபில்லியுன் என்பதாக சொல்கிறார்கள். வெள்ளி நிறமுடையதாக இருக்கிறது. லௌனு முலாஃப் மாஇ முலாஃப் இலைஹி முலாஃப் ஹி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து இந்த முலாஃபினுடைய முலாஃப் இலைஹியாக ஆகிறது. இந்த முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, ஃபில்லியுன் என்பது ஹபர். இதற்கு அடுத்ததாக தம்ரீன், இதற்கு அடுத்ததாக தம்ரீன்கள் தான் வருகிறது. சரி வாருங்கள் பார்ப்போம். இங்கு முதலாவது தம்ரீன் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தம்ரீனை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சில வார்த்தைகள் விடுபட்டுள்ளன. அந்த வார்த்தைகளை இணைக்க வேண்டும். பாபுல் கஸ்ரி, அந்த மாளிகையினுடைய கதவாகிறது கபீருன் பெரியதாக இருக்கிறது. பாபு முலாஃப் அல் கஸ்ரி முலாஃபிலேஹி, முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, கபீருன் ஹபர். சூருல் கஸ்ரி ஹதீதுன், மாளிகையினுடைய மதில் சுவரா தடுப்பு சுவராகிறது ஹதீதுன் இரும்பினால் இருக்கிறது. சூருன் என்பது முபத்ததா, கஸ்ரி சூர் முலாஃப் அல் கஸ்ரி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, ஹதீதுன் ஹபர். ஜுனைனத்துல் கஸ்ரி வாசியன், கஸ்ரின் மாளிகையினுடைய தோட்டமாகிறது விசாலமாக இருக்கிறது. ஜுனைனத்து முலாஃப் அல் கஸ்ரி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, வாசியன் ஹபர். நாஃபூரத்துல் கஸ்ரி, தோட்டத்தினுடைய மாளிகையினுடைய நீர்வீழ்ச்சியாகிறது ஜதீதுன் புதியதாக இருக்கிறது. அதாவது அந்த கட்டப்பட்ட அந்த நீர்வீழ்ச்சியாகிறது புதியதாக இருக்கிறது. நாஃபூரத்துன் என்பது முலாஃப், அல் கஸ்ரி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, ஜதீதுன் ஹபர். மிதல்லத்துல் கஸ்ரி ஹஷபுன், அந்த மாளிகையினுடைய குடையாகிறது ஹஷபுன் கட்டையினால் செய்யப்பட்டுள்ளது. மிதல்லத்து முலாஃப் அல் கஸ்ரி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, கஸ்ரி ஹபர். நஹ்ருல் கஸ்ரி, அந்த மாளிகையினுடைய ஆறாகிறது ஓடையாகிறது சகீர் சிறியதாக இருக்கிறது. நஹ்ரு முலாஃப் அல் கஸ்ரி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, சகீருன் ஹபர்.
கஸ்ருல் அமீரி ஜமீலுன், அமீர் இளவரசரினுடைய மாளிகையாகிறது அழகாக இருக்கிறது. கஸ்ரு முலாஃப் அல் அமீரி முலாஃபிலிஹி முலாஃப் முலாஃபிலிஹி இரண்டும் சேர்ந்து முபுததா ஜமீலுன் ஹபர். கஸ்ருல் ஹுகூமதி அந்த ஆட்சியினுடைய மாளிகையாகிறது கபீருன் பெரியதாக இருக்கிறது. கஸ்ரு முலாஃப் அல் ஹுகூமதி முலாஃபிலிஹி முலாஃப் முலாஃபிலிஹி இரண்டும் சேர்ந்து முபுததா கபீருன் ஹபர். கஸ்ருல் முல்கி வாசியன் அந்த அரசாங்கத்தினுடைய மாளிகையாகிறது வாசியன் விசாலமாக இருக்கிறது. கஸ்ரு முலாஃப் அல் முல்கி முலாஃபிலேஹி முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்ந்து முபுததா வாசியன் ஹபர். பாபுன் ரஈசியுன் தலைமையான கதவு. கஸ்ருன் கபீருன் பெரிய மாளிகை. அல் பாபுர் ரஈசியு லில் கஸ்ரில் கபீரி அந்த தலைமையான கதவாகிறது அந்த பெரிய மாளிகைக்கு உரியது. அல் பாபு என்பது மௌசூஃப், அர் ரஈசியு என்பது சிஃபத்து. மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபத்ததா லி ஜார் அல் கஸ்ரி மௌசூஃப் அல் கபீரி சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஜாரினுடைய மஜ்ரூர் ஆகிறது. ஜார் மஜ்ரூர் ஹபர் ஆக இருக்கிறது. நாஃபூரத்துன் ஜதீதத்துன் புதிய நீர்வீழ்ச்சி நீரூற்று. நாஃபூரத்துன் மௌசூஃப், ஜதீதத்துன் என்பது சிஃபத். ஜுனைனத்துன் வாசியாத்துன் விசாலமான தோட்டம். ஜுனைனத்து மௌசூஃப் வாசியாத்துன் சிஃபத். அந்நாஃபூரத்துல் ஜதீதத்து லில் ஜுனைனத்தில் வாசியாத்தி அந்த புதிய நீரூற்றாகிறது அந்த விசாலமான தோட்டத்திற்குரியது. நாஃபூரத்து மௌசூஃப் அல் ஜதீதத்து சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா லாம் ஜார் ஜுனைனதி மஜ்ரூர் மௌசூஃப் அல் வாசியாத்தி சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஜாரினுடைய மஜ்ரூர் ஆகிறது. ஜார் மஜ்ரூர் ஹபராக இருக்கிறது இவ்விடத்திலே. ஆகியத்தோடு இந்த தம்ரீன் ஆகிறது மேலுள்ள தம்ரீன் ஆகிறது முடிவடைந்தது. இரண்டாவது தம்ரீனை நாம் பார்ப்போம். தம்ரீன் 2, இரண்டாவது தம்ரீன். அன தஹல்துல் கஸ்ர மினல் பாபில் ஜானிபியி நான் அந்த மாளிகையிலே அந்த ஓரமான கதவின் மூலம் கதவிலிருந்து நுழைந்தேன். அனம்புததா தஹல்து ஹபர் ஃபியாலே மாதியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. கஸ்ரா என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. மின் ஜார் அல் பாபி மௌசூஃப் அல் ஜானிபியி சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. ஜார் மஜ்ரூர் தாலுக்கு தஹல்து என்பதிலே.
வஹரஜது மினல் பாபி ரஈசியி, இன்னும் நான் அந்த தலைமையான கதவிலிருந்து வெளியேறினேன். வாவ் என்பது ஜும்லா என்பது அத்துஃபு, ஹரஜது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. முத்தகல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. இந்த து என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. மின் ஜார் அல் பாபி மௌசூஃப் அர் ரஈசியி சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு ஹரஜத்து என்பதிலே. அல் பாபுல் ஜானிபியு ஃபி ஷிமாலி வஹுவ சகீருன், அந்த வடக்கு திசையிலே இருக்கிறது. வஹுவ சகீருன் இன்னும் அதுவும் சிறியதாக இருக்கிறது. அல் பாபு என்பது மௌசூஃப், அல் ஜானிபியு சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபத்ததா, ஃபி ஜார் அஷிமாலி என்பது மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு ஜார் மஜ்ரூர் ஹபர் இஸ்தகர் என்பதோடு தாலுக்காகி ஹபராக இருக்கிறது. வாவ் என்பது ஹாலியாவை குறிக்கக்கூடியது. ஹுவ முபத்ததா சகீருன் ஹபர். ஹுவ மஃப்தூஹுன் குல்ல வக்தின், அதுவாகிறது அந்த சிறிய ஓரமான கதவாகிறது. மஃப்தூஹுன் திறக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. குல்ல வக்தின் ஒவ்வொரு நேரத்திலேயும் திறக்கப்பட்டதாக இருக்கிறது. ஹுவ முபத்ததா மஃப்தூஹுன் ஹபர் குல்ல முலாஃப் வக்தின் முலாஃபிலேஹி. அல் பாபு ரஈசியு ஃபி ஷர்கி, அந்த தலைமையான கதவாகிறது கிழக்கு பகுதியிலே இருக்கிறது, கிழக்கு திசையிலே இருக்கிறது. அல் பாபு மௌசூஃப் அர் ரஈசியு சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபத்ததா, ஃபீ ஜார் அஷ்ஷர்க், ஷர்க் என்பது மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் அல் பாபு ரஈசி என்பதிலே என்பதனுடைய ஹபராக இருக்கிறது. வஹுவ கபீர் இன்னும் அதுவும் பெரியதாக இருக்கும் நிலையில். வாவ் என்பது ஹாலியாவை குறிக்கக்கூடியது. ஹுவ முபத்ததா கபீருன் ஹபர். வலஹு நாஃபிதத்துன், அந்த பெரிய இந்த ஹூ என்பது தலைமை கதவிற்கு நாஃபிதத்துன் சில ஜன்னல்கள் இருக்கிறது. வாவ் என்பது ஜும்லா என்பது அத்திஃபு, லாம் ஜார் who மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு இஸ்தகர் என்பதிலே தாலுக்காகி ஹபரே முகத்தம். நாஃபிதத்துன் என்பது முபத்ததா முஆஹர். ஹிய மஃப்தூஹத்துன், அது அந்த ஜன்னல்கள், ஹிய என்பது நாஃபிதத்தை பார்த்து மீறுகிறது, அந்த ஜன்னல்கள் திறக்கப்பட்டதாக இருக்கிறது. ஹிய முபத்ததா மஃப்தூஹத்துன் ஹபர். அன ஜலஸ்து அமாமன் நஹரி ஸகீரி ஃபில் ஜுனைனதி தஹ்தல் மிலல்லத்தில் ஹஷபியதி. அன நான், ஜலஸ்து நான் அமர்கிறேன், அமர்ந்தேன், அமாமன் நஹரி சகீரி சிறிய அந்த தண்ணீருக்கு ஆற்றிற்கு முன்னால் நான் அமர்ந்தேன். ஃபில் ஜுனைனதி அந்த தோட்டத்திலே, தஹ்தல் மிலல்லத்தில் ஹஷபியதி கட்டையிலான குடைக்கு கீழே, அந்த தோட்டத்திலே சிறிய ஆற்றிற்கு முன்னால் நான் அமர்ந்தேன். அன முபுத்ததா, ஜலஸ்து ஹபர் ஃபியாலே மாதியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற லமீர், அந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. அமாம முலாஃப் லர்ஃப் முலாஃப் அந்நஹரி முலாஃப் இலைஹி மௌசூஃப் அஸ்-சகீரி சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து அமாம என்பதனுடைய முலாஃப் இலைஹியாக இருக்கிறது. இந்த முலாஃப் முலாஃபில் இரண்டும் சேர்ந்து ஜலஸ்து என்பதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபி ஜார் அல் ஜுனைனதி மஜ்ரூர் மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. ஃபி ஜார் அல் ஜுனைனதி மஜ்ரூர் ஜார் மஜ்ரூர் தால்லுக்கு ஜலஸ்து என்பதிலே. தஹ்த லர்ஃப் முலாஃப் அல் மிதல்லதி முலாஃப் இலைஹி முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து அல் மிதல்லதி மௌசூஃப் முலாஃப் இலைஹி அல் ஹஷபியத்தி சிஃபத் மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து தஹ்த என்பதனுடைய முலாஃப் இலைஹியாக ஆகிறது. இந்த தஹ்த முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து இவை அனைத்தும் ஜலஸ்து என்பதனுடைய மஃஊலாக இருக்கிறது. ஆக இத்தோடு இன்றைய பாடமாகிறது முடிவடைந்தது. இதிலே வந்த ஒற்றை வார்த்தைகளையும் இன்னும் தம்ரீன்களையும் நல்ல முறையிலே நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு பின்பாக ஒரே ஒரு தம்ரீன் இருக்கிறது. கேள்வி பதிலாக ஒரு தம்ரீன் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த தம்ரீனையும் இதற்கு பின்பாக வரக்கூடிய பாடத்தையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவிலே நாம் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.